வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். robo shankar அவங்களோட மகள் indraja அவங்க பிகில், விருமன் படங்களில் நடித்து ஒரு பிரபல நடிகையாகவும் வளர்ந்து வராங்க. இவங்களுக்கு இன்றைக்கி ரொம்பவும் கோலாகலமாக திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. indraja அவங்க அவங்களோட மாமா கார்த்திக் அவங்கள தான் திருமணம் பண்ணிக்கிறாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடியே இதை பற்றி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரஜினிகாந்த், கமல் உட்பட பல பிரபலங்கள்ட்டையுமே நேரில் போய் இருவருமே ஆசீர்வாதமும் வாங்கியிருந்தாங்க. இந்த நிலையில் இருவரோட குடும்பத்தோட முன்னிலையில் ரொம்பவும் கோலாகலமாக திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. அந்த திருமண நிச்சயதார்த்த புகைப்படங்களை தங்களோட சோசியல் மீடியாவில் இருவருமே பகிர்ந்திருக்காங்க. என் லைஃப்பில் எப்போவுமே ரொம்பவும் முக்கியமான இன்றியமையாத ஒரு ஆள்னா அவங்க எங்கள் மாமா கார்த்திக் அவர்கள் தான் பல இடங்கள்லையுமே indraja அவங்க பதிவிட்டிருக்காங்க. கார்த்திக் அவர்களும் சினிமா ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணிட்டு வராரு. இந்த திருமண நிச்சயதார்த்தத்துக்கு பலருமே இப்போது சோசியல் மீடியாவில் வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. பல பிரபலங்களும் இப்போது தங்களோட வாழ்த்துக்களை சமூக வலைதளத்தில் சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை indraja கார்த்திக் அவங்களுக்கு சொல்லிக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களை கீழே கமெண்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.